சனி மகா திசையின் எதிர்மறை விளைவுகளை சமநிலைப்படுத்த பல பண்டைய பரிகார வழிமுறைகள் உள்ளன. இவை சனி பகவானின் கருணையை பெறவும் துன்பங்களை குறைக்கவும் உதவும். மந்திரங்கள் மற்றும் தியானம் செய்முறை. தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் ஓம் ஷம் சனேஸ்வராய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிக்கவும். சனி பீஜ மந்திரம் ஓம் பிராம் பிரீம் பிரௌன் சக சனேஸ்வராய நமக. இதனை சனிக்கிழமைகளில் மேற்கொள்ளலாம். அதோடு ஹனுமான் சாலிசா, அனுமன் சாலிசா என்பது இறைவன் அனுமன் மீது பாடப்பட்ட பக்தி பாடல் ஆகும். துளசிதாசரால் அவாதி மொழியில் இந்த பாடல் எழுதப்பட்டுள்ளது. மேலும் அவரால் பாடப்பட்ட ராமசரித மனசாவை விட இதுவே சிறந்த இந்து உரையாகும். பிரம்மச்சாரி தெய்வமான அனுமனின் அருள் பெற வேண்டி கோடிக்கணக்கானவர்களால் இச்சாலிசா பாடப்படுகிறது. சொல்லுவது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சனி தசையில் ஆபத்துகளை குறைக்கும். வழிபாடு மற்றும் பூஜை முறைகள். சனிக்கிழமைகளில் சனீஸ்வரர் கோவில், திருநள்ளாறு அல்லது ஏதாவது சிவன் கோவிலில் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்யவும். சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் அல்லது மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபம் செய்தல் சனி தசையில் நன்மை தரும். பீப்பல் இது மத ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரமாகும். குறிப்பாக புத்த மதத்திலும் இந்து மதத்திலும் இது புனிதமாக கருதப்படுகிறது. மரத்திற்கு மாலை நேரத்தில் நீர் ஊற்றி ஓம் ஷம் சனேஸ்வராய நமக மந்திரம் உச்சரிக்கவும். தானம் மற்றும் சேவை செய்வது. ஏழைகளுக்கும் உழைப்பாளிகளுக்கும் அல்லது உடல் உபாதையுடையவர்களுக்கும் கருப்பு துணி, எள், எண்ணெய், இரும்பு, உணவு ஆகியவற்றை தானமாக அளிக்கவும். காக்கை, மாடுகள், நாய்கள் போன்றவைகளுக்கு உணவு கொடுத்தல் சனி கருணையை பெறும் நல்ல வழி என்று கூறப்பட்டுள்ளது. ஜீவன் நெறி மற்றும் உணவு பழக்கம். சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம் அல்லது இலைசான உணவுகள், மோர், பழம், பச்சை கீரை மட்டும் உட்கொள்ளலாம். மதுபானம் மற்றும் அசைவ உணவுகளை தவிர்த்து தியானம், ஒழுக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். ரத்தினம் மற்றும் ஆலோசனை. சிலர் நீல சஃபயர், நீலம் அல்லது கருப்பு ஆனிக்ஸ் அணிவது மூலம் சனி பாதிப்பை குறைப்பர். ஆனால் ஜோதிட ஆலோசகரின் அனுமதியுடன் மட்டுமே அணிய வேண்டும். சுருக்கமாக, சனி மகா திசையில் மந்திர ஜபம், சனி பகவான் வழிபாடு, தானம், ஒழுக்கமான வாழ்க்கை முறை, ஹனுமான் சாலிசா பாராயணம் ஆகியவை மிகவும் பயனுள்ள பரிகாரங்கள் ஆகும். குறிப்பு: இவை பொதுவான வழிகாட்டுதலாகும். தனிப்பட்ட நட்சத்திரம், ஜாதகம் பாராமல் ரொம்ப துல்லியமான தீர்மானம் எடுக்க முடியாது.